Hello friends, welcome back to my channel. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிணறு, போர், இலவச மின்சாரத்துடன் கூடிய ஒரு சுத்தமான செம்மண் பூமி, ரெட் சாயில் பூமி நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இதோட விலை என்ன, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலுக்குள்ள முதல் முறையாக வர வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்படி வீடியோவை பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த ரெட் சாயில் பூமி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தா ஒன்றரை ஏக்கருங்க. ஒன்றரை ஏக்கர் வந்து ஒன்றரை ஏக்கர் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை ஏக்கருமே கொடுக்குறாங்க. மொத்தம் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் மூணு ஏக்கரை கூட வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் பட்ஜெட் வந்து கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ஒன்றரை ஏக்கர் மட்டும் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிணறு, போர், இலவச மின்சாரம் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம இடத்தோட மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. தென்னந்தோப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய்கறி விவசாயம், இந்த மாதிரி கோயம்புத்தூர் நம்ம இந்த ஏரியாவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடம் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ கரண்ட்டில் ஒன் வீக் முன்னாடியுமே நம்ம ஒரு இடம் வாங்கி கொடுத்த ஒரு ரெண்டு ஏக்கர் சில்லறை வந்து ஒரு இடம் வாங்கி கொடுத்துருந்தோம் நம்ம. அதே போல் இந்த வீடியோவில் ஜூம் பண்ணி காட்டணும் பார்த்தீங்கன்னா மேலே ஃபென்சிங் போட்டு பார்த்தீங்களா, அந்த இடமும் நம்ம ஒன் இயருக்கு முன்னாடி நம்ம வாங்கி கொடுத்தோம் அந்த இடத்தையுமே கூட. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இந்த இடத்துல ஒரு கேணி ஒன்று அமைஞ்சிருக்கு. அந்த கேணியும் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உண்மை ஒன்று நம்ம என்ன காட்டுறன்றது சொல்கிறன்றது உங்களுக்கு புரியும். இது வந்து கிணறுங்க. கல்லாமே தூக்கி போய் தண்ணி அந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. வாட்டர் வாட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் நல்லா நல்லாவே இருக்கும். ஒரு தண்ணி பிரச்சனை வராது. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு டென் இயர்க்கு முன்னாடி எல்லா ஏரியாவிலையும் பார்த்தா கொஞ்சம் வறட்சி வந்துச்சு. அப்போ வந்து விவசாயத்தை எல்லாம் கைவிட்டு போனவங்க தான். இப்போ வந்து ரெகுலராக மழை பெய்யறதுனால எல்லா ஏரியாவிலுமே கிணத்துலையும் சரி நிலத்தடி நீர் வந்து நல்லாவே நம்மளுக்கு இருக்குது. ஜூம் பண்ணி இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இடம் நம்ம வாங்கி கொடுத்த இடம் தான். இது வந்து ஒரு இலவச மின்சாரம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த மின்சாரத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ கரண்டில் ரன்னிங்கில் தான் இருக்குது. நீங்கள் பீஸ் கட்டை மட்டும் போட்டு விஓ இதில் இபி ஆஃபீஸில் எழுதி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து பீஸ் கட்டை மாற்றி கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. இந்த இடத்துல வந்து பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு மிகப்பெரிய வேலைப்பாடுலாம் கிடையாதுங்க. நீங்கள் வாங்குற இடம் வாங்கி ரொட்டேட்டரை விட்டு உழுது விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஃபுல் பைபாஸ்லேருந்தே நம்மளுக்கு வந்து தார் ரோடு வந்துடும். இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட வர்றதுக்கு மூணு பைபாஸ் வழியாக வரலாம். ஒன்று வந்து செம்பட்டி டு வத்தலக்குண்டு போகக்கூடிய பைபாஸ் வழியாக வரலாம். அதே மாதிரி செம்பட்டிலேருந்து நிலக்கோட்டை போகிறீங்க பார்த்தீங்க, அந்த அந்த ரோட்டில் போய் மதுரை பஸ் அந்த பக்கத்துலேருந்து வந்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வத்தலக்குண்டுலேருந்து வரும்போதும் ஒரு பாதை ரோடு இருக்குது. மொத்தம் மூணு ரோடுமே இருக்குது நம்மளுக்கு. நம்ம இடத்துக்கும் தார் ரோட்டுக்கும் இடையில அவங்க அண்ணன் அவங்க அண்ணன் பங்கு ஒன்று இருக்குது. அந்த பங்கை நீங்கள் சேர்த்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் மொத்தம் மூணு ஏக்கர் கிடைக்கும். இல்லை நம்ம பட்ஜெட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒன்றரை ஏக்கர் மட்டும் வாங்கிக்கலாம். தார் ரோட்டில் வந்து பதினஞ்சு அடி பாதை வந்து நம்ம இடத்துக்கே கொடுத்துருவாங்க.
இந்த தார் ரோடுங்க. இந்த தார் ரோட்லேருந்து தான் உங்களுக்கு வந்து பதினஞ்சு அடி பாதையுமே உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக கொடுப்பாங்க. செப்பரேட்டான புது பாதையாக கிடையாது, உங்களுக்குன்னே எழுதி கொடுத்துருவாங்க. இந்த பாதை உங்களுக்கு தான் பதினஞ்சு அடி பாதைன்ற மாதிரி எழுதி கொடுத்துருவாங்க. இந்த இடத்துக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பதினேழு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசலாம். நீங்கள் நேரடியாக வாங்க, இடம் வந்து கட்டாயம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஏன்னா அந்த லொக்கேஷன் அப்படி லொக்கேஷன் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை லைனில் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கனால ஒரு நல்ல வியூ பாயிண்டோட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. இந்த இடத்துல டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாலு டாக்குமெண்ட் வச்சுருக்காங்க, கையில் ரெடியாக இருக்குது. ஈஸி போட்டு மாத்திரம் வில்லங்கம் பார்த்து போட்டதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நேரடியாக வந்து இடம் மட்டும் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக அங்கேயே ஓனர் இருக்காரு, வர சொல்லி லேண்ட்லேயே வந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மேக்ஸிமம் வந்து உங்கள்கிட்ட லேண்டு கேட்டிருப்பாங்க, இல்லை உங்களுக்கு தேவைப்படுதோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு தேவைப்படுதோ ரிலேட்டிவ்க்கு தேவைப்படுதோ நம்ம வீடியோட லிங்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நன்றி, வணக்கம்.